எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கருணா. இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுகுமலையில் இருக்கேன். நம்ம கழுகுமலையை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறோம். ஆனால் அந்த அந்த பதிவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னோட குரல் வந்து அந்தளவுக்கு இருந்திருக்காது. நான் நிறைய இடத்த காட்டலை அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. அதனால் நான் மறுபடியும் கழுகுமலை பற்றி பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. ஸோ அதனால் மறுபடியும் நான் கழுகுமலைக்கு வந்துட்டேன். கழுகுமலை இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி பக்கத்தில் இருக்குது. கோயில்பட்டியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்துருக்கு. இங்கே வந்து முக்கியமாக மூன்று இடங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம். வாங்க வரிசையாக பார்க்கலாம் இந்த மூணு இடத்த. இதுதான் வந்துட்டு அந்த முதல் முக்கியமான இடம், முருகன் கோயில். இந்த முருகன் கோயிலுக்கு பேர் வந்துட்டு கழுகாசலமூர்த்தி திருக்கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலைக்கு ஏன் கழுகுமலை அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு இப்போ நம்ம கலியுகத்தில் இருக்கோம். இதுக்கு முன்னாடி துவாபர யுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அதுக்கு முன்னாடி திரேதா யுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திரே அப்புறம் யுகம் அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த திரேதா யுகத்தில் நாலு பேர் இருக்காங்கன்னா அதில் மூணு பேர் நல்லவங்களா இருப்பாங்க, ஒருத்தர் கெட்டவராக இருப்பாங்க. இப்போ கலியுகத்தில் மூணு பேர் கெட்டவங்களா இருப்பாங்க, ஒருத்தர் நல்லவராக இருப்பாங்க. இதை வந்து மெயின் கான்செப்ட். அந்த காலத்தில் தான் ராமாயணம் எல்லாமே நடந்தால் வந்து பேசிக்குவாங்க. திரேதா யுகத்தில் வந்து அப்போது நடந்தப்போ வந்துட்டு உங்களுக்கு ராமாயணம் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்துச்சுன்னா வந்து அதில் ஜடாயு வந்து ராமணன் வந்து ராவணன் வந்து ஜடாயு வந்து கொன்றுவார். அவரோட தம்பி சம்பாதி அவர் வந்துட்டு முக்தி முக்தி வேணும் அப்படின்றதுக்காண்டி இந்த இடத்துல வந்து அவர் முக்தி பெற்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அவர் கழுகு கழுகுகளோட அரசன். அதனால இந்த மலைக்கு பேர் கழுகு மலை அப்படின்னு பேர் வந்து சொல்லுவாங்க. இந்த முருகனுக்கு பேர் வந்து கழுகாசல மூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலை வந்துட்டு அப்படியே ஒரு மலையிலேயே வச்சிருக்காங்க. இது வந்து இது ஒரு குடைவரை கோயில் தான். மேலே இருக்கிற முக்கியமான இன்னொரு இடம் இருக்குது, அதையும் காட்டுறேன். ஒரு அற்புதமான இடம். இப்போ நீங்கள் இந்த கோயிலை சுற்றி வரணும் அப்படின்னாலுமே வந்துட்டு இந்த ஒட்டுமொத்த மலையுமே சுற்றி வந்தால் மட்டும்தான் இந்த கோயிலை சுற்றி வர முடியும். இந்த கோயிலுக்கு வந்து விமானம் கிடையாது. இந்த மலையே வந்து ஒரு விமானமாகவே இருக்குது. இன்னும் மேலே போயிட்டு உங்களுக்கு மேலே இருந்து காட்டினீங்க பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்குது. இன்னும் உள்ளுக்குள்ளே அவ்வளவு அற்புதமாக சிறு சிலைகள், இந்த சிற்பங்கள் இது எல்லாமே அற்புதமாக பண்ணப்பட்டிருக்கு. தூண்களில் கூட அவ்வளோ அற்புதமாக இருக்குது. வாங்க மேலே போயிட்டு உங்களுக்கு அடுத்ததை காட்டுறேன்.
நீங்கள் இந்த முருகன் கோயில் கும்பிட்டுட்டீங்க அப்படின்னா வந்துட்டு இங்கே ஒரு நூற்றம்பது மீட்டர் நீங்கள் வர்ற மாதிரி இருக்கும். ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு மீட்ரு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ரெண்டு முக்கியமான இடங்கள் இருக்குது. ஒன்று வெட்டுவான் கோயில், இன்னொன்று வந்து சமணர்பள்ளி. அதை பற்றி நம்ம தெளி தெளிவாக பார்க்கலாம். இதை உள்ளுக்குள்ளே வரக்கூடிய என்ட்ரன்ஸ் நீங்கள் வந்தீங்கன்னா வந்து ரெண்டு பக்கமும் வந்து குழந்தைங்க வந்து விளாட்றதுக்கு வந்து பூங்கா வந்து இருக்குது. இந்த இடத்துல ஒரு குளம் இருக்குது. ஆனால் இப்போ சுத்தமாக தண்ணி இல்லை. மணி வந்து பத்து மணி ஆகுது. வாங்க போகலாம். இந்த இடத்துல வந்து தமிழக அரசு வந்து ஒரு கல்வெட்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்த பற்றின ஒரு வரலாறு மாதிரி. இந்த மலைக்கு கழுகுமலை அப்படின்னு இல்லாமல் அரைமலை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இங்கே அரைமலை அதை பற்றி எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த வெட்டுவான் கோயில் எப்போ கட்டப்பட்டது அதை பற்றின ஒரு வரலாறு, அதுக்கப்புறம் சமணர்பள்ளி அதை பற்றின ஒரு வரலாறு ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை வந்து ஃபுல்லாக படிச்சுட்டு இன்னும் மேலே போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாவே புரியும். நீங்கள் வந்து ஃபுல்லாக படிச்சுட்டு போங்க. இங்கே வந்துட்டு ஒரு கோயில் இருக்குது. போகிற வழியில் இடது பக்கம் இருக்குது. இங்கே இந்த குளத்துல தண்ணி இல்லை. வாங்க அங்கே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்தோம் அப்படின்னா கோயில் வந்து பூட்டப்பட்டிருக்கு. இங்கே நிறைய கற்கள் இருக்குது. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. ஆனால் விலங்குகளோட எச்சம் இல்லை, இது மனிதர்களோட எச்சம். உள்ளுக்குள்ள ரொம்ப ஸ்மெல் அடிக்குது. இங்கே ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்குது. கோயில் பூட்டப்பட்டிருக்கு. இது என்ன கோயில் அப்படின்னு எனக்கு தெரியல. இங்கே எதுவும் இல்லை. குடிச்சிட்டு பாட்டிலாக போட்டு வச்சிருக்கிறானுங்க. இங்கே ஒரு கேட் இருக்குது. வா உள்ளுக்குள்ளே பார்க்கலாம். உள்ளுக்குள்ளே கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. ஆனால் இப்போ கதவு தான் பூட்டப்பட்டிருக்கு. எக்கோ அடிக்குது. சின்ன கோயில், ஆனால் இப்போது யாரும் இல்லை. இப்போ மறுபடியும் போயிட்டு நான் ஒரு கல்வெட்டு காமிச்சேன்ல, அங்கே இருந்தால் மறுபடியும் ஏற ஆரம்பிக்கணும்.
இப்போ வந்து நம்ம இந்த வெட்டுவான் கோயிலில் வந்துருக்கிறோம். இங்கே வந்து வெட்டுவான் கோயிலை பற்றி அதை பற்றி எழுதியிருக்கிறாங்க. அந்த ஹிஸ்டாரிக்கல் ஃபுல்லாமே எழுதியிருக்கிறாங்க. இதை வந்து யார் கட்டினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறஞ்சடையன் பராந்தக நெடுஞ்சடையன் கட்டினார் அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டாம் நூற்றாண்டுல இப்போ இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டிய மன்னரால் கட்டப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு குடைவரை கோயில். அதாவது நம்ம கோயிலில் எப்போ எப்படி கட்டுவோம், இப்போ வீடுலாம் எப்படி கட்டுவோம்னா கீழேருந்து மேலே தானே கட்டுவோம். ஆனால் இது எப்படி கட்டியிருக்காங்கன்னா தலைகீழாக மேலேருந்து கீழே கட்டியிருக்காங்க. அதாவது இது ஒரு மலை, நான் வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு மலை. அந்த மலையை கொடைஞ்சு அப்படியே உள்ளுக்குள்ளே கட்டியிருக்கிறாங்க. ஒரு அற்புதமான விஷயம். இது வந்து தமிழ்நாட்டின் எல்லோரா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோரா அப்படிங்கிறது என்னென்னா மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒரு கைலாசநாதர் வந்து கோயில். அதுவும் சிவன் கோயில் தான். காற்று ஹெவியாக அடிக்குது, நல்லா இருக்குது. ஏன்னா இவ்வளோ வெயிலில் காற்று அடிக்கிறது. சரி, பாயிண்ட்டுக்கு வருவோம். அது வந்து கைலாசநாதர் கோயில் கிட்டத்தட்ட நூறு அடி உயர கோயில். அதுவும் ஒரு குடைவரை கோயில். ஒரே கல்லினால் கட்டப்பட்டது. இதுவும் ஒரே கல்லினால் கட்டப்பட்டது. வாங்க உள்ளுக்குள்ளே போய் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுதான் வந்து அந்த வெட்டுவான் கோயில். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், மேலே வந்து மலை, அதை அப்படியே வெட்டி கீழே வரைக்கும் செதுக்கியிருக்கிறாங்க. ஒரு அற்புதமான விஷயம். ஏழு புள்ளி ஐந்து மீட்டர் வந்து அளவெடுத்து வெட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு அடி. இது வந்து சிவன் கோயில் தான். மேலே நிறைய சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இங்கே சிற்பம் எல்லாமே உடஞ்சிருக்குது, பராமரிப்பு இல்லை. ஆனால் இது வந்து இப்போது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்த சிலையும் உடஞ்சிருக்குது. ஏகப்பட்ட அதாவது ஏகப்பட்ட கலை சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. நீ யோசிச்சு பாருங்க, இப்போ நம்ம பண்ணுறோம் அப்படின்னாலே வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட்லாம் பண்ண முடியாது. வீடு எப்படி கட்ட போகிறோம் அப்படின்னு நமக்கு திங்கிங் வேணும். ஆனால் அவங்க ஒரு மலையை குடஞ்சி உள்ளுக்குள்ளே இதை அழகாக செதுக்கிட்டு வந்திருக்காங்கன்னா அவங்க எந்த காலத்தில் பண்ணியிருக்கலாம் பாருங்க. இது அற்புதமாக இருக்குது. நீங்கள் சின்ன சின்னதாக பாருங்களேன்.
இதுதான் வந்துட்டு சிவன் கோயில். இப்போ வந்து நட சாத்தப்பட்டிருக்கு, யாருக்குமே வந்து உள்ளுக்குள்ளே தான் கும்பிட முடியாது. ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து பார்க்கலாம். எக்கோ அடிக்குது. இது வந்து தமிழ்நாட்டின் எல்லோரா அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. எனக்கு நிறைய சந்தேகங்களுமே இருக்குது. இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதை வந்து முன்மாதிரியாக வச்சு தான் எல்லோரா கட்டப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு இதாக இருக்கும். ஏன்னா இதை வந்து ஒரு மாடலை வச்சு பண்ணியிருக்கலாம். எப்படி இந்த விஜயாலய சோழீஸ்வரத்தை பார்த்துட்டு தஞ்சை பெரிய கோயில் கட்டினாங்களோ அதே மாதிரி பண்ணப்பட்டிருக்கலாம். இந்த கோயில் வந்து முழுசாக முடிக்கப்படலை. அது வந்து ஒரு வருத்தமான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து இருபத்தஞ்சு அடி, எல்லோரா நூறு அடி. இதை வந்து ஒரு மாடலாக வச்சு கூட பண்ணியிருக்கலாம். இதை வந்து பாண்டியர்கள் காலத்தில் ஒரு வேளை கட்டப்பட்டிருந்தால், இது வந்து பாண்டியர் காலத்தில் கட்டியிருக்காங்கன்னே வச்சுக்கோங்களேன். பாண்டியர்கள் இதை எட்டாம் நூற்றாண்டு கட்டினாங்கன்னா அவங்க பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரைக்குமே வந்துட்டு ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து ஏன் அந்த நானூறு வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு கோயில் கூட கட்டப்படலை அவர்கள் ஆட்சி காலத்தில் அப்படிங்கிறது ஒரு வியப்பாக இருக்குது. அவங்க தான் கட்டியிருந்தாங்க அப்படின்னா அவங்க இன்னும் இதே மாதிரி நிறைய கோயில் கட்டியிருக்கலாமே. ஆனால் தமிழ்நாட்டிலே இந்த ஒரே ஒரு கோயில் மட்டும் தான் இந்த மாதிரி இருக்குது. இந்த ஆர்கிடெக்சரை இப்படி வச்சு கட்டின கோயில் இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இன்னொன்று மகாராஷ்டிராவில் இருக்குது, அதான் எல்லோரா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடம். இந்த கோயில் வந்து முழுசாகவே முடிக்கப்படலை. அதுக்கு என்ன ஒரு காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் இதை செதுக் செதுக்கின சிற்பி வந்துட்டு அவரோட மகன் வந்து தொலைஞ்சு போயிட்டார் ஒரு திருவிழாவில். அதுக்கப்புறம் காலப்போக்கில் வந்துட்டு அவர் தொலைஞ்சிட்டாரு. அப்புறம் அந்த ச இங்கேயே ஒரு சமண பள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து அவர் சிற்பம் வந்து செதுக்கி கொடுத்துட்டு இருந்தாராம். அப்போ அந்த ஊர் மக்கள் எல்லாமே வந்துட்டு சொல்கிறாங்க, நீ என்ன செதுக்கிற, உன்னை விட ஒருத்தர் வந்து சூப்பராக செதுக்கிறான், சின்ன பையன் சூப்பராக செதுக்கிறான், அவனும் சிற்பியாக இருக்கான், இன்னொரு சிற்பி இருக்காரு சூப்பராக செதுக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு அவரை பற்றியே தினந்தோறும் செய்திகள் வந்து வந்து அவர் மேலே ரொம்ப ஒரு கோபமே வந்துருச்சு. ஒரு நாள் இந்த கோயிலுக்கே வந்துட்டு அவர் செதுக்குவாங்க அந்த ஆணி, அதை வச்சு அவர் பின்மண்டையில் அடிச்சிட்டாராம். அந்த மகன் திரும்பி அப்பான்னு அவர் மூஞ்ச பார்த்துட்டு சொல்லிட்டு இருந்தானா. அப்போ தான் தெரியுதான் அது அவரோட பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து செவி வழியாக வர்ற செய்தி. அதனால தான் அந்த கோயில் முடி முழுசாக வந்து முடிக்கப்படலை, அந்த சிற்பி வந்து அவர் மகனை கொன்னுட்டாரு அப்படிங்கிறதான் மு முடிக்கப்படலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறைய சிற்பங்கள் இருக்குது, அற்புதமாக இருக்குது. ஆனால் இப்போ இது எல்லாமே அழிஞ்சிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், முழுசாக அழிஞ்சிருச்சு. இது அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. இதை வந்து ஒரு சுற்று சுற்றுலாத்தலமாக்கி நல்லா பராமரிப்பு பண்ணலாம். ஆனால் அது பண்ணுறது கிடையாது. யாழி பக்கத்துலேயே நல்லாவே அழிஞ்சிருச்சு. நிறைய சிற்பங்கள் உங்களால் பார்க்க முடியும். திருமால், நந்தி, நிறைய சிற்பங்கள், தட்சிணாமூர்த்தி, சிவபெருமான், முருகன் எல்லாருமே நிறைய பேரை பார்க்க முடியும். நிறைய சித்தர்கள் சிலை கூட இருக்குங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அது அகத்தியரா அந்த மாதிரி தான் இருக்குது. சித்தர்கள் சிலை மொத்தம் கொண்டுமே இருக்குது. நீங்கள் அந்த வெட்டுவன் கோயிலை பார்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வலது பக்கம் வந்து கொஞ்சம் ஏறி வர்ற மாதிரி இருக்கும். ஏறி வந்தீங்க அப்படின்னா ஒரு அம்மன் கோயில் இருக்கும், ஒரு பேச்சியம்மன் கோயில் இருக்கும், ஒரு கருப்புசாமி அம்மன் கோயில் இருக்கும். இங்கே வந்து சமணர்கள், சமண தீர்த்தங்கரர்கள் அவர்களோட சிற்பங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கீழே வந்து தமிழ் வட்டெழுத்துக்களால் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. சமண சிற்பங்கள் செதுக்கி இருக்கிறாங்க, தமிழ் வட்டெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கு. இங்கே நிறைய பேரோட தீர்த்தங்கரர் அவர் சிலைகள் இருக்குது. அதுக்கப்புறம் மகாவீரர் அவரோட சிற்பமும் இருக்குது. இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர்கள் அவரோட சிற்பமும் இருக்குது. ஆனால் இங்கே நிறைய எக்கச்சக்கமாக குரங்குகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ஜாக்கிரதையாக இருக்கணும்.
மகாவீரர், பாகுபலி அவங்கள பற்றி மொத்த இதுவுமே கொடுத்துருக்குறாங்க. தமிழ் வட்டெழுத்துக்கள் கீழே வந்து பொறி பொறிச்சிருப்பாங்க. அதில் வந்து தமிழ் வட்டெழுத்துக்கள். இது வந்து அந்த காலத்துலேயே வந்து சமண பள்ளியாக வந்து இருந்திருக்கு. இங்கே தான் வந்துட்டு கல்வி, மருத்துவம் அதெல்லாம் வந்து சமணர்கள் வந்து போதிச்சிருக்கிறாங்க. சமணம் வந்து ஆறு எட்டாம் நூற்றாண்டு தான் வந்துட்டு செழித்து விளங்குச்சு. அதுக்கப்புறம் தான் சமண கழுவேற்றம்லாம் நடந்தது. அது வந்து ஒரு பெரிய கொடுமை. நான் சமண அதை பற்றி நான் தனி ஒரு வீடியோவே பண்ணுறேன், நீங்கள் அப்போ பாருங்கள். நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துட்டு இந்த அம்மன் கோயிலாம் பார்த்துட்டு இது வந்து ஒரு அற்புதமான இடம். நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் தமிழ் வட்டெழுத்துக்கெல்லாம் படிக்க ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது இந்த கோயிலுக்கு பின்னாடியே வந்துட்டு ஒரு சொனை இருக்குது, போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த சமண பள்ளி பார்த்ததுக்கப்புறம் வந்துட்டு இங்கே கோயில் இருக்குல்ல, இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சொனை இருக்குது. இந்த கோயில் நீர் தேவைக்கெல்லாம் இங்கேருந்து தண்ணி எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த சொனை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த பக்கம் படிக்கட்டா போதா, இதில் அப்படியே மேலே போனீங்கன்னா மேலே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, போய் பார்க்கலாம். இங்கே இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெட்டுவான் கோயில் மட்டும் தெரியும். நீங்கள் மலை சும்மா கீழே இருந்து பார்த்தீங்கன்னா அந்த வெட்டுவான் கோயில் தெரியாது. உங்களுக்கு தெரியுதா? அந்த இடத்துல சின்னதாக ஒன்று தெரியுதா? அதான் வெட்டுவான் கோயில். அது வந்து மலையை குடஞ்சிருக்கிறதுனால இங்கிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. காற்று வந்து ஹெவியாக அடிக்குது, நல்லா ஜாலியாக இருக்குது. மணி வந்து பன்னெண்டரை ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு ஓய்வு எடுத்துட்டு மேலே ஏறி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் மலை உச்சியில் இருக்கிறேன். இதுதான் வந்துட்டு அந்த பிள்ளையார் கோயில். மலை உச்சியில் இருக்கிற பிள்ளையார் கோயில் பூட்டி இருக்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஏறி பார்க்கணும், இந்த கழுகுமலையோட மொத்த இதையும் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் மேலே ஏறுங்க. இல்லைன்னா மேலே வந்து உள்ள பூட்டி தான் வச்சுருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் கீழே இந்த ஐயனார் கோயில் அது ஃபுல்லாமே பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த சமண சிற்பங்கள் பார்க்கலாம், வெட்டுவான் கோயில் பார்க்கலாம், கீழே முருகன் கோயில் பார்க்கலாம். இங்கே மேலே இந்த இடத்துல வந்து நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்தாலே ஓம் முருகான்னு தெரியும். அது இங்கே தான் இருக்குது இந்த ஓம் முருகா. இங்கேருந்து ஒட்டுமொத்த கழுகுமலையோட அப்படியே ஒட்டு மொத்தமாக தெரியுது. அவ்வளோ அழகாக இருக்குது. காற்று நிறைய அடிக்குது. மணி வந்து ஒன்றரை, நல்லா செம்மையாக இருக்குது. நான் பத்து மணிக்கு வந்தேன், கிட்டத்தட்ட ஒன்றரை ஆயிடுச்சு. இன்றைக்கி ஃபுல்லாமே ஃபுல்லாமே இங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். கீழே ஒவ்வொரு இடமா நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. இங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்படியே கீழே இருக்கலாம். எல்லாமே சின்ன சின்னதாக தெரியுது. அவ்வளோதான் கைஸ், இதை வந்து ஃபுல்லாமே சுற்றி பார்த்துட்டேன். கிட்டத்தட்ட வந்து எனக்கு ஒரு மூன்றரை மணி நேரத்துக்கு மேலேயே வந்து ஆயிருச்சு இதை வந்து சுற்றி பார்க்குறதுக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பொறுமையாக பாருங்கள், அவசரமே இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா அந்த மூன்று முக்கியமான இடங்கள், முருகன் கோயில், அதுக்கப்புறம் வெட்டுவான் கோயில், அதுக்கப்புறம் இந்த சமண பள்ளி, இந்த மூணையும் வந்து பார்க்கலாம். அவ்வளவு அற்புதமான இடம், அவ்வளோ கலைநயம் இருக்குது. நீங்கள் பொறுமையாக ரசித்து ரசித்து பார்த்தீங்கன்னா நிறைய இடம் வந்து இருக்குது. நான் சொன்ன மாதிரி வாங்க, முதல் முருகன் கோயில் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் வெட்டுவான் கோயில் உள்ளுக்கு வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம். ஏன்னா உங்களால் மகாராஷ்டிரா போய் இந்த எல்லோராவை பார்க்க முடியாது அப்படின்னா அதுக்கு அதை அப்படியே தான், வேறு எந்த ஒரு வித்தியாசமே கிடையாது. அதே மாதிரி தான் இருக்குது. அதே தான் அதில் சைஸில் மட்டும்தான் அது சின்னது. வேறு கலை சிற்பமாக இருக்கட்டும், எல்லாமே அது பண்ண ஆர்கிடெக்டாக இருக்கட்டும், எல்லாமே ஒன்று தான். வெட்டுவான் கோயில் பாருங்கள். அதுக்கப்புறம் சமணர்பள்ளி, பக்கத்துலேயே கருப்புசாமி அம்மன் கோயில், பேச்சியம்மன் கோயில், இது எல்லாமே இருக்குது. மலை உச்சிக்கு உங்களுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் மேலே போய் பிள்ளையார் கோயிலை வந்து பார்க்கலாம். மேலேருந்து பார்க்குறதுக்கும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது வந்து ஒரு அற்புதமான இடம். இப்போ நீங்கள் எப்படி வரணும் அப்படி கேட்டுக்கிட்டிங்கன்னா கோயில்பட்டி வந்துருங்க. தூத்துக்குடி நீங்கள் ஹைவேல போகிறீங்க அப்படின்னா கோயில்பட்டி வந்துருங்க. ட்ரெயினில் வரீங்கனாலும் கோயில்பட்டி வந்துருங்க. கோயில்பட்டியிலேருந்து கழுகுமலைக்கு பஸ் இருக்குது. சங்கரன் கோயில் போகிற பஸ் எல்லாமே இங்கே வந்துட்டு தான் போகும். நீங்கள் அங்கேருந்து பஸ்ஸில் வந்து வந்துடலாம். ரொம்ப ஈஸியாக அசஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ் தான். அவ்வளோ இந்த வீடியோ முடிச்சு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதே மாதிரி ஒரு அற்புதமான இடம் உங்கள் ஊரில் இருக்குன்னா சொல்லுங்கள். அங்கே போய் அதை பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.